ஆனந்த் அவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அவரை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். நல்ல ஒரு துடிப்பான ஒரு மாணவர், மாநில கல்லூரியில் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்த ஒரு மாணவர் அவர். தமிழ் படிக்க வேண்டும் என்பதற்காக வந்த மாணவர் அவர். அவருடைய பேச்சை நீங்கள் கைதட்டி வரவேற்கலாம். சரி, தொடருங்க.
தனை புகழ தன்னிடத்தோர் சொல்லில்லாத தமிழே என் தாயே உன் பாதம் போற்றி என்று கண்ணதாசன் போற்றுகிற தமிழை போற்றியும், இங்கே அமர்ந்திருக்கின்ற நடுவர் பெருமக்களை போற்றியும், இதை காண வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் போற்றியும் என் சென்னா உரையை தொடங்குகின்றேன். விடுதலை, விடுதலை என்கிற சொல் பாரதி தமிழுக்கு கொடுத்த கொடை. தமிழ் பாரதி என்கிற மாமனிதனை தமிழ் தமிழ் உலகுக்கும் இந்த பாரத நாட்டிற்கும் கொடுத்த கொடை. இந்த நாவலந்தீவினுடைய வரலாற்றை நோக்குகிற பொழுது இந்த வரலாற்றெங்கிலும் குருதியே வடிந்திருக்கிறது. அத்தனை போராட்டம் புரிந்த வரலாறு நம் இந்திய நாட்டினுடைய வரலாறு. அப்படிப்பட்ட வரலாற்றில் அடிமைத்தனமும் இருந்திருக்கிறது, போராட்ட குணமும் இருந்திருக்கிறது, ஆளுமைத்தனமும் இருந்திருக்கிறது. எனவே நாம் வெள்ளையர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த காலம் என்று ஒன்று உண்டு. வடநாடு போல் தென்னாடும் வீரியத்தோடு விடுதலை உணர்வை போற்றியிருக்கிறது. விடுதலை உணர்வோடு விடுதலைக்காக போராடி இருக்கிறது. பொதுவாக விடுதலை போராட்ட வரலாற்றை இரண்டாக பிரிப்பார்கள். திலகர் காலம் என்று ஒன்றும் காந்தி காலம் என்று ஒன்றும் பிரிப்பார்கள். ஆனால் அதற்கு முந்தைய காலம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த காலம் வேலுநாச்சியார் களமாடிய காலம், மருதிருவர் போர் கொண்டு வெள்ளையரை விரட்டிய காலம், அது அதற்கு முந்தைய காலம். அடுத்ததாக திலகர் காலம். சூரியனே மறையாத இந்த வெள்ளையர் காலத்தில், வெள்ளையர் ஆட்சியில் ஒரே ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் இந்த வெள்ளையர்கள் அதிகப்படியான சிறை தண்டனை கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட 47 ஆண்டுகள், 47 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தார்கள். அவர்கள் யார் என்று தெரியுமா? வ.உ. சிதம்பரனார். இந்த இந்திய விடுதலை வரலாற்றிலேயே காந்திக்கு பிறகு மிக முக்கியமானவர்களாக கருதப்படுபவர்கள் இருவர்தான். ஒருவர் வ.உ. சிதம்பரனார், இன்னொருவர் சுபாஷ் சந்திரபோஸ். ஒருவர் படை கட்டி அடித்தார், ஒருவர் களம் கட்டி அடித்தார். வ.உ.சியினுடைய வாழ்க்கை மிக செல்வந்தராக தொடங்குகிறது. செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து செல்வங்களை எல்லாம் இழந்து கப்பல் கட்டி இந்த நிலத்திற்காக சோழர்களுக்கு பிறகு, சோழ முடி வீழ்ந்த பிறகு ஒரு தமிழன் இந்த நிலத்தில் களம் கட்டி அடித்திருக்கிறார். அவர் வ.உ. சிதம்பரனார்.
எனவே அதற்கு பிறகு சுபாஷ் சந்திர போஸ். இந்த வெள்ளையர் ஆட்சி அதிகப்படியாக அஞ்சிய இன்னொரு நபர் சுபாஷ் சந்திர போஸ். இவர்கள் இருவரும் போலவும் அகிம்சை என்கிற வழியில் காந்தி, நேரு முதலானவர்கள் தம்முடைய கோட்பாட்டின்படி அகிம்சை என்கிற வழியில் விடுதலையை மக்களிடத்தில் பரப்பி எல்லா கைகளையும் உயர்த்த வைத்திருந்தார். எனவே இந்த விடுதலை என்பது மிக இலகுவாக நமக்கு கிடைத்து விடவில்லை. கூண்டு பறவைகளுக்கும் சிறகுகள் முளைக்கின்றது. அது விடுதலை பெற்றால் ஒரு நாள் பறக்கும் என்பது. சிறகு விரிக்கிற பறவையின் முன் நாம் நின்று கொண்டிருந்தால் வான் மறைந்துவிடும். வானமெங்கும் பறவையின் சிறகுதான் விரிந்திருக்கும். வானத்தை பறவையால் அளக்க முடியும், அதை அள்ள முடியும். வானத்தை அள்ளுகிற பறவையாக நம் முன்னோர்கள், நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் நமக்காக குருதி சிந்தி இந்த விடுதலையை பெற்று தந்திருக்கிறார்கள். நமக்கான ஆட்சியை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். விடுதலை என்பது நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ என்று தெரியாது. என்னை பொறுத்தவரை என்னை ஆளுகிற உரிமையை நானே பெற வேண்டும் என்பதுதான் விடுதலை. எனவே இந்த விடுதலையை பெற்றுத்தந்த மாவீரர்களுடைய நினைவை போற்றி இன்றைக்கு நம் எல்லோரையும் அவர்கள் போற்றுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.